புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி பாக பொறுப்பாளர்கள் ஆயிரம் குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு கட்சியில் சிறப்பாக பணியாற்றும் பாக பொறுப்பாளர்கள் மற்றும் பெரம்பூர் கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட சத்தியமூர்த்தி நகர் மற்றும் முல்லை நகர் குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சரவணன், சிறுபான்மை பிரிவு மாநில துணை செயலாளர் சேவியர், பகுதி செயலாளர் செந்தில்குமார் முன்னிலையில் ஆயிரம் குடும்பங்களுக்கு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் அரிசி, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்கள் அடங்கிய பெட்டகங்களை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினார். அப்போது பேசிய மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ், கழகத்தின் பத்தாண்டு கால ஆட்சியின் திட்டங்களால் பெரம்பூர் பகுதி மக்கள் மேம்பட்ட மக்களாகவும் அமைதி சூழலும் நிறைந்திருக்கிறது என பெருமிதம் தெரிவித்தார். இந்த பகுதி வியாசர்பாடி பகுதியாகவும் வியாசை மாமுனிவர் தவம் இருந்த தெய்வீக புண்ணிய ஸ்தலமாகும் எனவும் பெருமிதம் தெரிவித்தார். இந்த தொகுதியில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கழகத்தின் சார்பில் அருமையான வேட்பாளரை நிறுத்த உள்ளதால் கழகத்தின் வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் Bhaskaran, Manal J Ravichandran, Mahendramani, Lion G Kumar, Gopinath, Cyan Senthil, Jayapal, Venkatesan, Premkumar, Prashanth, Prithviraj, Mariammal, Jayasankar, Velu, Suresh, Santhoshi Mary, Velvizhi, Valli, Gajendran, Arulmary, Dayalan, Selvarani உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.